SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது அன்பான மாலை நேர வணக்கங்களுடன் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் வீற்றிருக்கும் கிருஷ்ண பெருமானை கரங்கூப்பி வணங்கி அவரின் அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி இன்றைய தினம் ஊர்கோலம் பகுதியினூடாக வடமராட்சி பிரதேசத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுள் சென்று அவரது ஆசிகளையும் அருளையும் பெறுவோம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்கள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. ஆம், நம் கண்ணனின் திருவிளையாடல்களையும் அவரின் புகழையும் பாடுவோம். கண்ணன் அமைந்திருக்கும் அமைவிடமானது இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி பகுதியில் உள்ள பருத்தித்துறை பிரதேசத்தில் வல்லிபுரம் என்னும் ஊரில் உள்ள பிரபல்யமான விஷ்ணு ஆலயமாகும். இக்கோவிலானது துன்னாலை, புலோலி, வராத்துப்பளை, கற்கோவளம் ஆகிய கிராமங்களுக்கு அணி சேர்க்கும் முகமாக இக்கிராமங்களுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. ஆர்ப்பரிக்கும் கடலோசை, வெள்ளை மணற்பரப்பு, பச்சை பசேல் என்ற பசுமையை கொடுக்கும் பெருவிருட்சங்கள் என்று இயற்கை அன்னை அரவணைக்கும் ஒரு கோவிலாக ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் விளங்குகிறது. வரலாற்று பெருமை கொண்ட இவ்வாலயமானது மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கமைய பெற்ற ஒரு புராதன தலமாகும். இவ்வாலயத்தின் மூலமூர்த்தியாக விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த சக்கர ஆயுதமாக விளங்கும் சுதர்சன சக்கரம் உள்ளது. ஈழத்தில் மூலமூர்த்திகளாக படைக்கலங்களை வைத்து வழிபடப்படும் ஆலயங்களே மகிமை பொருந்தியதாகவும் பிரபல்யமடைந்தவையாகவும் காணப்படுகின்றன. ஈழத்தில் தெற்கே கதிர்காமம், கிழக்கே மண்டூர், வடக்கே செல்வச்சந்நிதி மற்றும் நல்லூர்கந்தன் அவர் ஆலயங்களின் மூலமூர்த்தியாக வேல் வழிபாடு இடம்பெறுகின்றது.
அதேபோன்று வடக்கே வடமராட்சியில் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் மூலமூர்த்தியாக சக்கரம் காணப்படுவது அவரின் மகிமையை எடுத்து காட்டுகின்றன. இந்த வல்லிபுரம் என்ற பெயர் இக்கிராமத்திற்கு எவ்வாறு ஏற்பட்டது என்பது பற்றி பலவிதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் நாகர்களுடைய ஆட்சி கிபி 303இலும் லம்பகர்ணர் ஆட்சி 556இலும் முடிவுக்கு வந்தது என்பது வரலாற்று ஆசிரியர்களின் கருத்தாகும். இப்பகுதிகளில் குடியேறிய படை வீரர்களின் ஆதிக்கம் வளர்ச்சியடைய தொடங்கிய போது வடமறவர்கள் ஆட்சி செய்த இடம் வடமராட்சி எனவும் தென்மறவர்கள் ஆட்சி செய்த இடம் தென்மராட்சி எனவும் அழைக்கப்பட்டது. நூலாசிரியரான ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளை அவர்களின் கருத்துப்படி தொண்டை நாட்டின் வடக்கில் வசித்த மக்களில் ஒரு பகுதியினர் இங்கு குடியேறியதாகவும் அவர்கள் குடியேறிய பிரதேசத்திற்கு வடமராட்சி என்று பெயரிட்டதாகவும் தெரிய வருகிறது. அக்குழுவின் தலைவனாக வல்லியத்தேவன் என்பவன் இருந்ததாகவும் அவனின் பெயரை குறிக்கும் முகமாக இக்கிராமத்திற்கு வல்லிபுரம் என்று பெயரிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வள்ளி என்ற சொல்லுக்கு ஆயர்பாடி என்ற ஒரு கருத்தும் புறம் என்றால் கோவில் என்றும் பொருள் கொள்ள முடியும். எனவே வல்லிபுரம் என்பது ஆயர்பாடி கோவிலாகவும் கண்ணன் வளர்ந்த இடமாகவும் கொள்ளப்படுகிறது. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆம், அவர் ஆயர்பாடி மாளிகையில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இப்போது நாம் ஆழ்வார் என்பதற்கு என்ன விளக்கம் என்று அறிவோம். ஆழ்வார் என்ற சொல் திருமாலையும் ஆழ்வான் என்ற சொல் சூரியனையும் குறித்து நிற்கிறது. வேத காலத்தில் சூரியனோடு தொடர்புடைய தெய்வமாக விஷ்ணு போற்றப்படுகிறார். இதன் காரணத்தாலும் வல்லிபுரநாதரை வல்லிபுர ஆழ்வார் என்று வழிபட்டதாகவும், அது மாத்திரமல்லாமல் இலங்கையின் வடபகுதியை நாகர்கள் ஆட்சி செய்த போது அவர்கள் நாகம், சூரியன் ஆகியவற்றை வழிபட்டதாகவும் அவர்கள் வசித்த பிரதேசங்களில் ஒன்றாக வல்லிபுரம் இருந்ததாகவும் கருதப்படுகின்றது.
இவ்வாலயத்தின் சக்கர வழிபாடு. ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோவிலின் மூலஸ்தானத்தில் சக்கரம் வைத்தே பூசை நடைபெறுவது வழக்கம். சூரிய வழிபாட்டிலும் வழிபாட்டுச் சின்னமாக சக்கரம் இடம்பெறுகின்றது. இதே வழிபாட்டு சின்னம் பௌத்த மதம் ஆதிக்கம் பெற்ற காலத்தில் தர்ம சக்கரமாக மாறியதாக கூறப்படுகிறது. அதே நேரம் வைணவ குடியேற்றத்தால் திருமாலின் சக்தி வாய்ந்த சக்கர ஆயுதமாக இச்சக்கரம் பூஜிக்கப்படுகிறது. இவ்வாலயத்தின் சிங்கை நகர். இராசதானியாக விளங்கிய சிங்கை நகர் எது என்பது பற்றி வரலாற்று ஆசிரியர்களுக்கிடையில் பல முரண்பாடுகள் எழுந்தன. அப்போது சுவாமி ஞானப்பிரகாசரின் கருத்துப்படி வல்லிபுர பிரதேசமே இராசதானியாக விளங்கிய சிங்கை நகர் ஆகும். ஆனால் அது நல்லூர் என்பது வேறு சிலருடைய கருத்தாகும். எது எப்படி இருந்தாலும் இங்கு சிங்கை நகர் அலையெறியும் கடற்கரையோரத்தில் தான் அமைந்திருக்கும் என கூறப்படுகிறது. வல்லிபுர ஆழ்வார் கோவிலுக்குரிய நிலத்தில் பழைய கட்டிடத்தின் அடிபாடுகளுக்கிடையில் 1936ஆம் ஆண்டளவில் வல்லிபுர பொன்னேட்டுச் சாசனம் கண்டெடுக்கப்பட்டது. 4 வரிகளைக் கொண்ட இச்சாசனம் பிராமி எழுத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள பியகுக என இடம் தற்காலத்தில் உள்ள புங்குடுதீவுடன் அடையாளம் காணப்படுகிறது. எனவே வல்லிபுர ஆழ்வார் கோவிலும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆய்வுக்குரிய இடமாக காணப்படுகின்றது. கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் வெண்ணையுண்ட கண்ணனாம் மண்ணையுண்ட கண்ணனாம் குழலினாலே மாடுகள் கூடச் செய்த கண்ணனாம் கூட்டமாக கோபியர் கூட ஆடும் கண்ணனாம் கண்ணனெங்கள் கண்ணனாம். எங்கள் கண்ணனின் அற்புதங்கள் திருவிளையாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் எவ்வாறு எழுந்தருளினார் என்பதை அவரது வரலாற்று ரீதியான கர்ண பரம்பரை கதையின் மூலம் அறிந்து கொள்வோம்.
பருத்தித்துறை புலோலியில் வராத்துப்பளை என்கின்ற ஒரு சிறிய கிராமம் உண்டு. இக்கிராமத்தில் கண்ணனையே அனுதினம் பூஜித்து வந்தார் வள்ளி நாச்சியார் எனும் மாதரசியாவார். இவருக்கு குழந்தை செல்வம் இன்மையால் ஸ்ரீ நாராயண மூர்த்தியிடம் தமது குறையை நீங்க வேண்டுமென அழுது வேண்டினார். கேட்டவர்க்கு வரம் தரும் வள்ளல் மாயவன் அவர் கனவில் தோன்றி, நீ உடனே கற்கோவளம் கடற்கரைக்கு வா என கூறியருள அம்மையாரும் அவ்வண்ணம் அங்கே சென்றார். என்ன ஆச்சரியம்! கடலில் அலை நடுவே மச்ச உருவில் துள்ளி விளையாடிய கண்ணன் பின்னர் குழந்தையாகி அம்மையாரின் மடியில் விழுந்து தவழ்ந்து நின்றார். சுற்றி நின்ற மக்கள் பரவச நிலை எய்தினர். அப்போதுதான் ஒரு புதுமை நிகழ்ந்தது. கண்ணன் திடீரென ஸ்ரீ சக்கர வடிவம் கொண்டான். பின்னர் அனைவருமே வள்ளி நாச்சியாரின் கருத்திற்கேற்ப ஸ்ரீ சக்கரத்தை பல்லக்கில் ஏற்றி ஊருக்கு கொண்டு செல்லலாயினர். வழியில் தாகசாந்திக்கு என அடியார்கள் பல்லக்கை இறக்கி நீரருந்தி முடிந்ததும் மீண்டும் பல்லக்கை தூக்க முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. ஸ்ரீ சக்கரம் அங்கேயே நிலையாயிருந்து விட்டது. அந்த இடமே தற்போது கோயில் கொண்ட ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் திருக்கோவிலும் ஆகும். இன்று காண்போர் வியக்கும் வண்ணம் மிக பெரிய ராஜகோபுரம், மூன்று பெரும் வீதிகளுடனும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் கொண்ட சிறப்பினை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோவில் கொண்டுள்ளமை கண்ணனின் அருள்மழையில் நனைந்து நினைந்துருகும் அடியவர்களின் பக்தியினாலே ஆகும். வல்லிபுர ஆழ்வார் தோன்றி காட்சி கொடுத்தமையினால் கோவில் அருகே சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தே உள்ள சமுத்திரத்தில் தான் சமுத்திர தீர்த்தோற்சவம் வெகு சிறப்பாக நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அன்றைய தினம் திரளும் பக்தர்கள் தொகை வேறெங்கும் காணாத வியக்க வைக்கும் காட்சியே ஆகும். புலோலியூர் தமிழ் தாத்தா கந்த முருகேசனார் அவர்கள் கோவிலைச் சூழ உள்ள மணல் மேடுகள் அருகேயுள்ள பழமை வாய்ந்த இடிபாடுகளுடன் கூடிய கற்கள் கண்டு எடுத்த சான்று பொருட்களைக் கொண்டு மணிமேகலையின் கூறப்பட்ட மணிபல்லவம் என்னும் இடம் இதுவாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளார். கற்கோவளம் கடற்கரையோரத்தினை அண்டிய பகுதியே சிங்கை நகர் எனும் ராசதானி அமைந்திருந்ததாக வரலாற்றியலாளர்கள் தமது ஆய்வு மூலம் சொல்கின்றனர்.
வேலனுக்கு முன்னவனே உன்னை வணங்காது வேலை தொடங்குவார் இல்லை. ஆம், கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் மாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. எல்லோரும் முதலில் பிள்ளையார் வழிபாடு செய்வோம். அதேபோல வைஷ்ணவ ஆலயங்களிலும் அக்காலங்களில் பிள்ளையாருக்கே முதலிடம் கொடுக்கப்பட்டது. இதனால் ஆலமரம், அழகிய குளம், நெல் வயல்கள் என இயற்கையின் அரவணைப்பில் உள்ள குறுக்கட்டு சித்தி விநாயகருக்கு பூசை செய்த பின்னர் வல்லிபுர ஆழ்வாருக்கு பூசை செய்வது வழக்கமாகும். இதனால் வல்லிபுர ஆழ்வார் வெளிவீதி வரும் நாளன்று மூலமூர்த்தி விநாயகர் ஆலயத்திற்கு சென்று பூசை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே வீதி வலம் வரத் தொடங்குகின்றார். இப்போது வருடாந்த மகோத்சவமும் விசேட பூசைகளும். புரட்டாதி மாதம் பௌர்ணமி திதியில் தீர்த்த உற்சவம் நடைபெறக்கூடிய வகையில் 15 நாட்கள் திருவிழா நடைபெறும். கடல் தீர்த்த உற்சவத்திற்கு அடுத்த நாள் பட்டு தீர்த்தம் நடைபெறும். இது பிள்ளையார் கோயிலுடன் சேர்ந்திருக்கும் குளத்தில் நடைபெறும். இக்கோவிலில் ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி மிக விமர்சையாக கொண்டாடப்படும். நரகாசுர சம்காரம் தீபாவளி தினத்தன்றும் மார்கழி மாதம் முழுவதும் காலையில் திருப்பாவை வழிபாடும் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமையே வல்லிபுர ஆழ்வாருக்கு சிறப்பான நாளாகும். அன்றைய தினம் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதும் பொங்கல் வைத்து படைப்பதுமாக கோயில் வளாகத்தை சூழ கலகலப்பாகவும் பக்திமயமாகவும் இருக்கும். நாயன்மார்களினாலும் ஆழ்வார்களினாலும் பாடல் பெற்ற பல தலங்களும் புராதன ஆலயங்களும் காணப்படுவதே ஈழத்தின் தனிச்சிறப்பாகும். இவற்றுள்ளே மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்ற சிறந்த தலங்களில் ஒன்றாகவே இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் அமைந்துள்ளது. மூர்த்தி அருளும் முறைசேர் தலநலமும் தீர்த்த திருநிறைவும் சேரும் அருட்கீர்த்திமிகு நல்ல ஓர் ஆலயத்தை நாடி நான் போற்றுதற்கு அல்லேன் என்றோ நீ அறி என்று கருடாழ்வார் தூது விஷ்ணு ஆலயத்தின் தல மகிமையை பாடுகின்றது.
ஈழத்தில் இருக்கும் வைணவ ஆலயங்களெல்லாம் சைவ முறைப்படி திருநீறு சந்தனம் வழங்க வல்லிபுர ஆழ்வார் திருத்தலத்தில் மட்டும் சிறப்பாய் விபூதியும் வைணவ பாரம்பரியமாக திருநாமமும் வழங்கப்படுவது இதன் தனிச்சிறப்பாகும். ஈழத்திலும் தமிழகத்திலும் உள்ள விஷ்ணு ஆலயங்களில் மூலமூர்த்தி நின்ற கோலத்திலோ அல்லது அமர்ந்த கோலத்திலோ அல்லது சயனிக்கும் கோலத்திலோ காணப்படும். ஆனால் வல்லிபுரத்திலோ சுதர்சன சக்கரமே மூலமூர்த்தியாக உள்ளது. இத்தலத்தை பற்றிய வரலாற்றை தட்சிண கைலாச புராணம், தட்சிண கைலாச மான்மியம் என்பவற்றிலும் காணலாம். சிங்கள மொழியில் 14ஆம் நூற்றாண்டில் எழுந்த தூது இலக்கியங்களிலும் இத்தல மகிமை பேசப்படுகின்றது. குறிப்பாக கோகிலவு சந்தேசம், அதாவது பொன்னாலையில் இருக்கின்ற வரதராஜ பெருமாளையும் வல்லிபுர ஆழ்வாரை பற்றியும் பாடியுள்ளது. வல்லிபுர ஆழ்வார் ஆலய திருத்தலத்தின் மகிமையானது இதன் அருகில் அமைந்துள்ள சமாதியால் பெருமை பெறும். இவ்வாலயத்தின் கடல் தீர்த்தத்தை பார்வையிடுவதற்காக யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பல இலட்சக்கணக்கான மக்கள் வந்து கோவிந்தா கோவிந்தா என்று உணர்வு பூர்வமாக வழிபடுவதை காணக்கூடியதாக இருக்கும். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை மணல் குன்றுகளின் ஊடாக மூலமூர்த்தியை காவிச் செல்வதும், அதற்கு முன்னால் ஆஞ்சநேயரை தூக்கியபடி விரைவாக சென்று தீர்த்தமாடி கால்நடையாகவே மீண்டும் திரும்பி வருவதும் ஓர் கண்கொள்ளா காட்சியாகும். இங்கு இந்த தீர்த்த உற்சவத்தில் அன்று ஒரு அற்புதம் நடைபெறும். அதாவது கடற்கரைக்குள் சுவாமி போய் கடலில் இறங்கியவுடன் தீர்த்தமாடும் போது அத்தருணத்தில் வானத்தில் ஒரு கருடன் 3 தடவைகள் வட்டமிட்டு அதன் பின் அந்த கருடனை காணவே கிடையாது. இது ஒரு கண்ணனின் அற்புதமாகவும் இருக்கலாம். ஆம், இதுவரை நேரமும் SRS Tamil வானொலியினூடு எனது ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டு கொண்டிருந்த அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் மற்றும் SRS தமிழ் வானொலியை கேட்டு வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி, இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்வினோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.